தூத்துக்குடியில் ஒரு குடை மத்தி மீன் இரண்டாயிரம் ரூபாய் வரை விற்பனையாவதால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்க கேட்கலாம். மோகன்ராஜ், தகவல்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம் சரவணன். தூத்துக்குடி கடல் பகுதியில் வீசி வரும் பலத்த காற்று காரணமாக திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களின் வரத்து குறைவாக காரணமாக மீன்களின் விலைவானது உயர்ந்து காணப்பட்டது. கேரளாவுக்கு அதிக அளவு ஏற்றுமதி செய்யப்படும் மத்தி மீன் அதிக அளவு கிடைத்ததால் கூடை ரூபாய் இரண்டாயிரம் வரை விற்பனையானது. இதனால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஏராளமான நாட்டுப்படகு ஆழ்கடலில் தங்கி மீன்பிடி தொழில் செய்து வருகின்றன. இந்நிலையில் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் முப்பத்தைந்து கிலோமீட்டர் முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் கடல் பகுதியில் பலத்த காற்று வீசுவதாலும் கடல் நீரோட்டத்தில் மாறுபாடு காணப்படுவதாலும் மீன்களை பிடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களின் வரத்து குறைவாக காணப்பட்டது. இந்நிலையில் இன்று சனிக்கிழமை என்பதால் மீன்களை வாங்க ஏராளமான பொதுமக்கள் வந்திருந்தனர். மீன்களின் வரத்து குறைவாக காணப்பட்ட நிலையில் மீன்களின் விலை சற்று உயர்ந்து காணப்பட்டது. மேலும் கேரளாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மத்தி மீன் அதிக அளவு விலை கிடைத்ததாலும் இந்த மீன் ஒரு கூடை ரூபாய் இரண்டாயிரம் வரை செல்வதாலும் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதே போன்று சீலோ சீலோ மீன் வந்து கிலோ ஆயிரம் ரூபாய் வரையும், விலை மீன், ஊளி, பாறை ஆகியவை கிலோ ரூபாய் நானூறு வரையும், குருவலை, கேரை ஆகிய மீன்கள் கிலோ ரூபாய் முன்னூறு வரையும், சாலை மீன் ஒரு கூடை மூவாயிரம் வரை முதல் மூவாயிரத்தி ஐநூறு வரையும் விற்பனையானது. சரவணன்.
தூத்துக்குடியில் மீன்களின் வரத்து குறைவு காரணமாக அதன் எண்ணிக்கை விலையின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மோகன்ராஜ்.